நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
swift மார்க்கெட்டை அப்படி தவிடு பொடியாக்குற அளவுக்கு ரேட்டை கம்மியாக தான் சொல்ல ப்ராப்ளம். லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் எடுக்கிற மாதிரி ஒரு கார் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ் தான் வந்து அப்டேட் எடுக்கிற வந்திருக்கோம். போன டைம் போட்ட வீடியோவுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கேப் ரொம்ப கம்மி. ஏன்னா அதில் இருந்த எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட் பண்ணிட்டீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ். ஏன்னா அவங்க கொடுத்த அஃபோர்டபுள் ப்ரைஸ், இன்னைக்கும் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டோம். வாங்க பண்ணுறேன் அப்படின்னாப்ல இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த சிங்கிள் ஓனர் ஜென் எஸ்டிலோ 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்க வண்டி கொடுக்குற போகிறாங்க. ஹியூண்டா எக்ஸன் டீசல் கார் இன்னைக்கு மார்க்கெட்டில் one of the lowest price அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஸ்விஃப்ட்டுமே இன்னைக்கு ஸ்விஃப்ட் மார்க்கெட்டை அப்படி தவிடு பொடியாக்குற அளவுக்கு ரேட்டை கம்மியாக தான் சொல்ல ப்ராப்ளம். இந்த மூணு வண்டியை தான் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குல்ல யாராச்சும் ஒருத்தங்க யூஸ்டு கார் வாங்குற மாதிரி ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னா மஸ்ட்டாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வீடியோவுக்கு உங்கள்கிட்ட இருந்து மேக்ஸிமம் நான் ஒரு 200 லைக் எதிர்பார்க்கேன். ஆசை தான், கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். இப்போ இந்த வண்டியில என்னென்ன வண்டிலாம் இருக்கு, இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, நீங்கள் வண்டி வேணும்னா நேரில் ஒரு மெக்கானிக்கலோடனாலும் தாராளமாக வந்து வாங்க, ஃபுல்லாக செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ரேட்டாக பேசினா போதும். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருவேன். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் பக்கம் ஆறுமுகநேரி பக்கத்தில் அடைக்கலாபுரம் இந்த ரோட்டை தாண்டி தான் நம்ம வந்து திருச்செந்தூரே, மதுரையிலேருந்து வரீங்கன்னா திருச்செந்தூர் போகணும்னா இந்த ரோட்டை தாண்டி தான் போக முடியும். ஸோ இங்கே தான் நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கார் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் கேட்குற ஸ்விஃப்ட் இன்னைக்கு அவைலபிளாக வந்து வந்திருக்கு. அதுவும் VDI diesel வண்டி. 1 லிட்டர் டீசலுக்கு 25 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான வண்டி தான் இன்னைக்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அதுவும் நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லா வண்டிக்குமே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல ரேட் ரீசனபிளா இருக்கும். அதுவும் டீல் டவுன் கலர்ல டாப்ல பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்கும் பாடி வந்து ஒயிட் கலர்லையும் குரோம்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியரை பாருங்க, அருமையா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். டச் செட் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியினுடைய மாடல் 2014 மாடல், 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டச் செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு வண்டியில் அடகு. 2014 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸ்விஃப்ட் VDI diesel வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ். இன்னைக்கு இந்த மாதிரி வண்டி 2014 இருந்ததுன்னா 4.5 லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஒரு ஓனர் ரெண்டு ஓனர்னா. அதே 3 ஓனர்னா மேக்ஸிமம் 4 லட்ச ரூபா தொட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா இவன் சொல்ற பிரைஸே 3,85,000 மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வரும்போது நீங்க தாராளமா ஒரு மெக்கானிக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ வண்டியை பத்தி தெரிஞ்சவங்களோ கூட்டு வந்து தாராளமா செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு பேசி நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல இந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகில ஜென் எஸ்டில வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2008 மாடல், 28 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைனா பாருங்க. ஸோ டோர்ல இந்த இடத்துல வந்து ஸ்கிராச்சஸ் வந்து இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70% மேலே, ஏங்க 80% மேலேயே இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% இருக்கும். உள்ள இன்டீரியரை அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் மட்டும் எடுத்து ஒரு நீட்டான சீட் கவர் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. சீட் கவர் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்குது, வந்து கலர் ஃபேட்னஸாக இருக்குது. அப்படியே டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஜென் எஸ்டியில் ஒரு வேகனாருக்கு ஈக்குவலான கார் அப்படின்னு சொல்லலாம். ஏசிலாம் ஒர்க்கிங் தான். சோனி செட்டு வந்து போட்டுக்கிறாங்க. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ்க்கு 2008 28 வரைக்கும் எஃப்சி வந்து கரெக்டாக இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. முக்கியமாக வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1,48,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். டிசைருக்கு ஈக்குவலான மைலேஜ் ஒரு சிடன் டைப்ல எனக்கு ஹூண்டாய் பிராண்ட்ல வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த வண்டி சூட்டபிளான வண்டியாக இருக்கும். 2017 மாடல். இது ஒரு டீ சரண்டர், இப்போ ஓன் போர்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன டச்சப் வந்து ஆயிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா லோ மாடல் தான், ப்ளஸ் டீ சரண்டர், அதனால சின்ன சின்ன டச்சப் ஆயிருக்கு. மற்றபடி இன்ஜின்லாம் நல்லா இருக்குன்றக்கப்பல ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்கு. ஸோ வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க, கண்டிப்பாக நல்ல ரேட்டு பண்ணி தருவாங்க. அப்படியே வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேக் சைட்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்குது. உள்ள இன்டீரியரில் உங்களுக்கு செட் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு, பவர் விண்டோ மட்டும்தான் வராது. இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும். 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். 80 to 90% வந்து சொல்லலாம். 2017 ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்க இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ். இதே இது பக்கா ஓன் போர்டாக இருந்தால் 3,45,000க்கு குறைஞ்சி வண்டி கிடையாது. ஆனால் டி சரண்டர் ஓன் போர்டு, அதுவும் டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் எடுக்கிற மாதிரி ஒரு கார் அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் 2,45,000 ரூபா மட்டும்தான். இந்த 2,45,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் sivasakthi cars பொறுத்தளவுக்கு நம்ம இப்போ சொல்கிற ப்ரைஸ் என்றைக்குமே வந்து நெகோஷியபிள் ரேட்டாக தான் இருக்கும். அவங்க சொல்கிற ப்ரைஸ்ல இருந்து கண்டிப்பாக வந்து முடியுமோ ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது, தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரமான கார் அப்டேட் ரிவ்யூலாம் வேணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் Tamil24 Cars மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.